இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லையும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதே போன்று துணையின் உயிரணுவை சுவைக்க வேண்டும் என்று விரும்பும் பெண்களும் இந்த சமுதாயத்தில் தற்போது இருக்கிறார்கள். உயிரணுவை சுவைக்கும் போது ஏதேனும் உடலுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்ற சந்தேகமும் சிலருக்கு வருவதுண்டு. உயிரணுவில் இருக்கும் சத்துக்களின் காரணமாக உடலில் எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. உயிரணுவை சுவைத்தால் இது போன்ற பிரச்சனைகள் துணையின் மனநிலையை பொறுத்தது. இந்த விஷயத்தில் வலுக்கட்டாயமாக துணைவன் தனது துணைக்கு வலுக்கட்டாயப்படுத்தும் போது சில உடல் உபாதைகள் துணைவி உட்கொள்வதுண்டு. இதனால் தாம்பத்தியத்தில் சில பிரச்சனைகள் அல்லது துணைவிக்கு கோபம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். இது போன்றுதான் பெண்களும் ஆண்கள் இது போன்று அவர்களுக்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் சில பல பெண்களுக்கும் தோணுகிறது. இதை தற்போது இருக்கக்கூடிய ஆண்களும் அதை செய்யவும் விரும்புகிறார்கள். மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. வீடியோக்களை வந்து ஃபேஸ்புக் மூலமாக பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனலில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த சேனலோட பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.